வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, என்ன இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், என்னுடைய ஃபேவரட் கோவில் இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பன்னெண்டு வயசுலேருந்தே எனக்கு காளி அம்மானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அந்த சைடில் தான் வேலைக்கு போவேன், ஜவுளி கடைக்கு. அப்போ வந்து குறுக்கு வை இது இருக்குது பாருங்கள், அந்த பயிரெலாம் இருக்குது பாருங்கள், அந்த சைட்லேருந்து நடந்து வருவேன். தினம் வந்து நான் காலையில் இங்கே வந்து ஒரு அட்டனன்ஸ், இது வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இதுவும் இந்த கோவிலும், இந்த கோவிலை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு இதோட வரலாறு சொல்லிடுறேன் நான். நம்ம இப்போ உள்ள என்ட்ரன்ஸில் போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எல்லா கோவில் இவ்வளோ பெரிய கோவில் கட்ட தெரிஞ்சவங்களுக்கு, ஆனால் இதுக்கு மேலே மட்டும் மூடாப்பே போட மாட்டாங்க. இது ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே பாருங்கள், ரெண்டு அம்மன் இங்கே பாருங்கள், இதுவும் இப்போ கட்டினது தான். நான் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது மட்டும்தான், அந்த கேட்டு கூட இருக்காதுங்க. உள்ளே இருக்கிற அந்த சாமி மட்டும்தான் இருப்பாங்க, சுற்றி காம்பவுண்ட் மட்டும்தான் இருக்கும். இது ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கோவிலுக்கு வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை துரத்துச்சுன்னுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் வந்து ஃபஸ்ட்டு இந்த அம்மா வந்து அந்த ரோடு மெயினில் இருந்தாங்க. அங்கே ஒரு கோவில் இருக்குது காளியம்மன்னு. அங்கேருந்து ஒரு நாள் வந்து இவங்க அக்கா தங்கச்சிங்களா சாமி. அப்போ வந்து இதோட கதை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இது வந்து அக்கா தங்கச்சிங்க, இவங்க வந்து அக்காங்க இருக்கு. அந்த கோவில் இப்போ வந்தது வந்து தங்கச்சி வீடு இல்லைன்னு சொல்லிட்டு மழைக்கு வந்து ஒண்டை வந்தாங்களாம். அப்போ வந்து இந்த மழை நின்னோடனே இந்த அம்மாவை வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த அம்மா அங்கேயே இருந்துட்டாங்களாம். இந்த அம்மா கோவத்தில் வந்து கடகடன்னு இங்கே வந்து இங்கே ஒரு குளம் இருக்குங்க, குளம் கரையிலே வந்து இங்கேயே வந்து உக்காந்துட்டாங்க. இங்கே உக்காந்துட்டு எங்களுக்கு கோவில் கட்டுங்கன்னாங்க. சிலை வச்சு, ஆனால் வந்து மேலே மட்டும் மூடாப்பு மட்டும் போடாதீங்கன்னாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நான் அந்த மூடாப்பு போட்டு அங்கே வந்து இருந்ததுனால தானே மழைக்கு ஒதுங்க வந்து என்னை தெத்துனாங்க. அதனால் நான் மழையில் மட்டும் தான் நனையுவேன், எனக்கு மூடாப்பு மட்டும் போடாதீங்க, எதுவுமே போடாதீங்க, ஓப்பனில் தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. இப்போ வரையுமே வருஷம் வருஷம் வந்து இது உங்களுக்கு சித்திரை மாதம்னாக்கா பொங்கல் வச்சு க கடாலாம் வெட்டி கேட்பாங்க, வர்ணிச்சு இப்போவாவது போடலாமான்னு. எப்பயுமே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷமும் உத்தரவு கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து வரலாறு, ஒண்டை ப ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை துரத்துச்சின்னு சொல்லிட்டு இந்த அம்மனுக்கு கதையே அதுதான். அதனால தான் இவ்வளோ கிராண்டாக எல்லாமே பண்ணியிருக்காங்க. வெளியே பண்ணுறாங்களே தவிர்த்து உள்ளே வந்து சாமி, இந்த சாமிக்கிட்ட எதுவுமே பண்ண முடியாது. வாங்க உங்ககிட்ட நான் சுற்றி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நிஜமாலுமே நான் சின்ன வயசுலேயே கூட, நான் அறியாத வயசில் வந்து இங்கே தான் வந்து அந்த அம்மா மேலேருந்து பூவெலாம் எடுத்து வைக்கலாமா இல்லையான்னு கூட தெரியாது. இந்த வேல் மேலே தான் வளையல்லாம் இருக்கும், அந்த வளையல்லாம் நான் எடுத்து போட்டுக்குவேன். அப்புறமா அம்மன் மேலே இருக்கிற பூவெலாம் நான் எடுத்து வச்சுக்கின்னு, பழம் வாழைப்பழம்லாம் இருக்கும் மடியில், இதெல்லாம் நான் சாப்பிட்டு போவேன் நான் பசியோடு. ஏன்னா அம்மாலாம் வந்து அப்போ தான் உங்களுக்கு தெரியல இருக்கிற கஷ்டத்துக்கு எங்கள் வீட்டில் சாப்பாடெலாம் இருக்காது. வருவேன் கட கட கடன் கிளம்பிட்டு மட்டும் ரெடி ஆகி இங்கே வந்து அந்த வாழைப்பழம்லாம் எடுத்து சாப்பிட்டு, சாக்லேட் இருக்கும் அதெல்லாம் சாப்பிட்டு நான் பாட்டுன்னு பூ எடுத்து வச்சுன்னு கிளம்பி கோ வேலைக்கு போயிடுவேன். மறுபடியும் சாயங்காலம் வந்து சாயங்காலம் எதுனா இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்டு நான் போவேன். இதுதான் என்னுடைய தினம் ரொட்டீனாகவே இருந்துச்சு. ஒரு காலத்துலலாம் எனக்கு பசி ஆற்றின அம்மன் இவங்க. அதே மாதிரி நான் எதெல்லாம் கேட்டேனோ அதெல்லாம் அந்த வயசுலேயே எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க. உண்மையாலுமே சொல்கிறேங்க, சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே வந்து ரொம்ப லாங்லேருந்துலாம் கூட இங்கே வந்து வேண்டுதல் வச்சு போகிறாங்க.
இங்கே பாருங்கள், வெளியே வந்து இப்போ வந்து பூட்டிகிட்டு இருக்காங்க, ஏன்னு தெரியல. முன்னெல்லாம் பூட்ட மாட்டாங்க. இங்கேயே வந்து வெளியவே வந்து குங்குமம் இதெல்லாம் வச்சுட்ருக்காங்க. வரவங்க வந்து சும்மா போகக்கூடாதுன்றதுனால. இங்கே பாருங்கள், இந்த புத்து வந்து ஃபஸ்ட்டு பின்னாடி இருந்துச்சுங்க. இப்போ வந்து இங்கே வந்து இங்கே இருக்காங்க. அந்த சைடில் இருக்கும்போது நான் பின்னாடி கோவில் சுற்றினாவே பயங்க, எங்கன்னா பாம்பு வந்துருமான்னு அந்த வயசில் ஒரு பயம் இருக்கும் எனக்கு. இப்போ வந்து இந்த சைடில் தனியாக வந்துட்டு இருக்காங்க, அங்கே இல்லை. எத் எத்தனை பேருக்கு இந்த கோவில் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நிஜமாலுமே இதோட வரலாறு இதுதாங்க. நீங்கள் வேணால் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். தேவிகாபுரத்து காளி அம்மன் கோவில்னு போட்டிங்கன்னா இந்த கோவில் தான் வரும். இதோட வரலாறும் வரும். இன்னொரு கோவிலும் எங்கள் ஊரில் இருக்குது, பெரிய கோவில். அது ரொம்ப பெரிய கோவில், திருவண்ணாமலையில் எப்படி இருக்கோ அந்த கோவில் மாதிரி இருக்குது. நான் அதையும் ஒரு நாளைக்கு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த துர்கை அம்மனுக்கும் ஒரு வரலாறு. இங்கே பாருங்கள், இது என்னன்னு கேட்டிங்கன்னா நான் இருக்கும்போதே வந்து குளத்துல கிடச்சிச்சிங்க இந்த அம்மனு. அதனால் இது இங்கே வச்சுட்டாங்க துர்கை அம்மனு. செவ்வாய்க்கிழமானாக்கா இந்த அம்மனுக்கும் பூஜை பண்ணுவாங்க. இங்கே நாகம்மா இங்கே ஒரு சிலை கட்டியிருக்காங்க. வெளியே வந்து இந்த அளவுக்கு கிராண்டாக செய்கிறாங்களே தவிர்த்து உள்ளே வந்து எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. கையே வைக்கக்கூடாதுங்க. அந்த அம்மன் பயங்கரமாக கோபமாக சொன்னது இது. இப்போ என் தம்பி பையன் மேலே உக்காந்து இருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கட்டினதுங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். உங்ககிட்ட நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பயங்கர பெருசுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே நான் நின்று இருக்கேன். இங்கே பாருங்கள், நான் இந்த இது வரையும் தான் வரேன், இது வரையும் தான் நான் வரேன். நான் நான் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவங்கக்கிட்ட நான் போகும்போதே சொன்னேன்ல என்ட்ரன்ஸில், இதை பற்றி நான் அப்புறமா உங்ககிட்ட சொல்கிறேனே. இங்கே பாருங்கள், ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து ஆமை இருக்குது, மேலே வந்து பாம்பு பாம்பு சுற்றின்னு இருக்கிற மாதிரியும் அது சென்டரில் வந்து அம்மன் வந்து உட்காந்து இருக்காங்க. இங்கே பாருங்கள், மாரியம்மன். நான் அப்படியே பாருங்கள், தலை எத்தனை தலை இருக்குன்னு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது தலை உள்ள பாம்பு வந்து மழைக்கு வந்து கொடையாக நிற்கிறாங்க. இது வந்து மாரியம்மன். இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து உக்காந்துட்டார் என் தம்பி பையன்.
ஏய்
அப்போ உமா கூட இங்கே பாருங்க.
மோத்திரம் மேஞ்சிட்டான்.
ஓகேடா. இங்கே பாருங்கள், வேலும் பெருசாக வச்சுருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு போகிற அப்பு பார்த்து. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து இப்போ தான் கட்டியிருக்காங்க புதுசாக. இது என்ன கோவில்னாக்கா பிள்ளையார். ஆமாம், ஏன்னா ஒரு கோவிலும் இருந்தால் பிள்ளையார் இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் இல்லாமல் இருந்தாங்க, இப்போ வந்து பிள்ளையார் தனியாக கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய ஆலமரம். இங்கே என்ன ஹைலைட்டுன்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது நீங்கள் விளையாடணுன்னா கூட இங்கே வந்து ஜாலியாக விளையாடலாம். அந்த கயிறு தொங்குது பார்த்தீங்களா, அதெல்லாம். இப்போ பாருங்கள் குளங்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தோம்னாவே வெயில், அதாவது நம்ம கரெக்டாக சொல்லணும்னா வெயில் டைமில் வந்தீங்கன்னா இங்கே நல்லா கூலாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரரு கீர்த்தி ஆடுறதுக்கு அவசரம் யானை கட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அதில் ஆடிட்டாங்க, கீர்த்தி வந்து ஆடல, அதனால வந்து அதில் உட்கார வச்சு அனுப்ப போகிறாங்களாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், கஸ்தூரி. கஸ்தூரி என்ன பண்ணுற? போக முடியலையா? இப்போ மஞ்சு போவா பாரு, வா மஞ்சு போவா பாரு.
என் ஓனி தாரமா குத்துட்டேன்.
இப்போ இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய், இதில் தாண்டி நான் ஊந்தனே. ஆ, இதில் தான் நான் ஊந்தேன்.
ஒருத்தனைக்கு ஏதோ இருப்போம்.
ஆ எனக்கும் அப்படிதான் ஆச்சு.
என்ன நான் குழந்தை கண்டிப்பா கட்டிக்கிறேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இதுதாங்க நல்லா ஜாலியாக விளையாடலாம். காற்று அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆலமரம் காற்றுங்க பாருங்கள். ஆலமரம் காற்று வந்து எப்படி அடிக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கிளைமேட். நான் சும்மாலாம் சொல்லலைங்க, நிஜமாலுமே உங்களுக்கு ஏதாவது இங்கே வர முடிஞ்சிச்சுன்னா இங்கே பாருங்கள், இதுவும் புதுசாக கட்டியிருக்காங்க முனீஸ்வரன். ஏன்னா இதெல்லாம் வந்து கோவிலுக்கு வந்து எப்பயுமே ஒரு அம்மன் கோவில் இருக்குன்னா முனீஸ்வரன் கண்டிப்பாக இருப்பாங்க, ஏன்னா காவலுக்கு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இங்கே பாருங்கள், இது வந்து என்ன கோவில் தெரியலங்க. இதெல்லாம் வந்து புதுசாக இப்போ தான் வச்சுருக்காங்க, அதனால் எனக்கு எதுவும் தெரியல. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. இங்கே பாருங்கள் எல்லாம் எப்படி விளையாடுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அனுப்ப போகிறாங்களாம். நான் காமிக்கிறேன் இருங்க. ஏய் வேணாம்ப்பா.
தலை விளையாடுங்க அண்ணா, இந்த கயிறு கூட அவளுக்கு ஃபர்ஸ்ட் தலை விளையாடுங்க.
இங்கே பாருங்கள், என் பொண்ணு உட்காரலன்னு யானை கட்டி எங் ஆ இங்கே பாருங்கள் விளையாட வைக்கிறாங்க அவளை. ஏன்னா அவளுக்கும் ஒரு ஆசையாக இருக்கும் அப்படின்றதுனால. ஏய் கீர்த்திமா எப்படி இருக்க? நல்லா இருக்கா? இதெல்லாம் நாங்களாம் சின்ன வயசில் விளையாடின வேறுங்க. இது இன்னமும் அப்படியே தான் இருக்குது. உண்மையாலுமே சொல்கிறேன், நான் வந்து இதில் வந்து ஒரு விளையாட்டாவது விளையாட்டு தான் நான் போவேனே. ஆனால் இப்போ விளையாடினங்க தொப்புன்னு கீழே வந்துட்டேன். என் வெயிட்டு தாங்கலை, எனக்கு தாங்க, நான் பிடிக்க முடியல என்னால்.
கீழே வீடியோ
நீங்கள் கூட எடுத்து வச்சுக்கிறீங்க. ஏ அவள் மயக்கம் வந்துருப்பா, போது இறக்கிடுப்பா, வேணாப்பா வேணாப்பா எடுத்துருப்பா. ஏ ஆஸ்டி
இதுக்கே பயப்படுறேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவள் பயப்படுறா. இங்கே பாருங்கள், இடம் வந்து அவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கும் இங்கே சுற்றி. இங்கே பாருங்கள், இங்கே வீடு வந்து ஒரே வீடு தான். அங்கே ஏரி தெரியும் பாருங்கள், அதுதான் எங்கள் ஊர் ஏரி, அந்த சைடில் தெரியும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோவில் சுற்றி பச்சை பசேல்னு இருக்கும். இதுதாங்க கோவிலோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் போய்க்கிறேன்.
அங்கே தான் வந்து பெரிய கோவில் இருக்குது. அது முடிஞ்சாக்கா நான் இன்னொரு நாளைக்கு வந்து நான் எங்கள் ஊர் இன்னொரு கோவில் நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து இந்த கோவில் தான் சுற்றி காமிக்க முடிஞ்சிச்சு. அதனால் நெக்ஸ்ட்டு சிவன் மலை மேலேயா?
நிசாக்கு சிவன் மலை போகணும்.
எப்பா என்னால் முடியாது சாமி ஏறோ. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்னால் முடிஞ்சிச்சுனாக்கா வேறு வீடியோ நான் உங்களுக்கு போகிறேன். ஏன்னா இங்கே வந்து இன்னும் நிறைய இடம் இருக்குங்க. எங்கள் நான் சின்ன வயசில் விளையாடினது எப்படி சொல்கிறது, பனை மரத்து மேலே ஏறி அங்கே இருக்குல்ல ஏரின்னு சொல்கிறேன்ல, அங்கெல்லாம் வந்து பனங்காலாம் சாப்பிட்டதுலாம் இங்கே தான் நாங்கள். கீர்த்தி அமைதியா இங்கே பார், இங்கே தாங்க நாங்கள் விளையாடினது எல்லாமே. பாருங்கள் ஜாலியாக இருக்காங்க எல்லாம். ஏன்னா அவங்களுக்கு எங்கள் நிஷாக்கு என் பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புதுசுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் மட்டும்தான் இந்த கோவிலில் எனக்கு ரொம்ப அம்மா வீடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோவில் எனக்கு. உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு இப்போ கூட அழக அழகாக வரும். ஏன்னா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு இந்த அம்மா எனக்கு கஷ்டப்படக்கூடாது என் பொண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு, நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் சாமி நம்பிக்கை இருக்குன்னு தெரியாதுங்க. நான் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்கிறேங்க. இது ஆ இது உண்மைங்க. பெரிய இது எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரியாது. வரேன்.
என் லைஃப்பில் நடந்த இது ஒரு உண்மை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எனக்கு அம்மா வீடுங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், இது எனக்கு அம்மா வீடு. எங்கள் அம்மா என்னை பசி ஆற்றுனாங்களோ இல்லையோ, இந்த அம்மன் எனக்கு பசி ஆற்றி என்னை அவ்வளோ நாள் என்னை வந்து எனக்கு தேவையானது கொடுத்தாங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், இந்த அம்மனை பார்த்தா எனக்கு இந்த லைஃப்பும் கொடுத்தாங்க. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு, எத்தனை நாளைக்கு என் பொண்ணு கஷ்டப்படுறதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் இந்த அளவுக்காவது நான் இருக்கிறேன்னா அது எல்லாமே இந்த அம்மனால் தான். ஆனால் என்னால் வந்து இந்த அம்மனை பார்க்க முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நான் வந்துட்டேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி உங்கள் லைஃப்லையும் இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ஃபே ஒன் ஆஃப் ஃபே இது ஃபேவரட் கோவில் இது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், அடிக்கடிக்கு வரோம். உங்களுக்கும் நான் போடுறேன் நான் இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ ஒரு லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வரும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு சரிங்களா? பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா பாருங்க, யாருக்கெல்லாம் காளி அம்மனை பிடிச்சிருக்கோ எல்லாருமே ஒரு லைக் கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நிஜமாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் நல்லதே நடக்கும். உங்களுக்கும் சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். நான் யார் யாருக்கு அந்த கோவில் பிடிச்சிருக்கோ அதேமாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த இடம்னு கூட சொல்கிறேன். உங்களால் வர முடிஞ்சால் வந்து போங்க. நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தங்க. உண்மையாலுமே சொல்கிறேங்க. நீங்கள் வேணுன்னா கூட நம்பிக்கை இல்லைனாக்கா நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது என் லைஃப்பில் நடந்ததை தான் நான் சொல்கிறேன். அதனால் பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.